தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. T N P S C group four result வந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த குரூப் ஃபோர் ரிசல்ட்டு எப்படி பார்க்கணும் புரிஞ்சா? நான் பெற்ற மதிப்பெண் என்ன புரிஞ்சா? இந்த தேர்வோட கட் ஆஃப் என்ன, இதை பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோ வீடியோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க, யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். எப்படி பார்க்கணும் ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்க்க தெரியாமல் இருக்குது. ஓகே, நிறைய பேருக்கு வந்து ஆல் டிக்கெட் இல்லாமல் இருக்குது. அவங்களால எப்படி பார்க்கணும் அதை பற்றியான ஒரு டீட்டெயில் வீடியோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க யாருக்காவது மறக்காம ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான் அரசு வேலைக்கு போயிடுவேன் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட மறக்காம லைக் பண்ணுவா. சரி, ஓகே, முதல் விஷயம். ஓகேவா, முதல் விஷயம் என்னன்னா, இப்போ எனக்கு வந்து என்ன சொல்றது, என் கையில் வந்து ஆல் டிக்கெட் இல்லை புரிஞ்சா? என் கையில் வந்து ஆல் டிக்கெட் இல்லை. இப்போ நான் எப்படி என்னோட என்ன சொல்றது, என்னோட ரெஜிஸ்டர் நம்பர் எடுக்கிறது, அதுதான் இப்போ நிறைய டவுட்டாக இருக்கும். அது எப்படின்னு சொல்லிடுறேன் புரிச்சா? முதல்ல பாருங்க, கீழே வந்து போயிருங்க. இங்கே போனீங்க பாருங்க, இது வந்து டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட். ஓகேவா, நீங்கள் டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லிட்டு குரோமில் போய் அடிச்சீங்கன்னா இப்படி தான் வரும். இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் யூசர் ஐடின்னு கொடுங்க. இது கொடுத்ததுக்கப்புறம் பாருங்க, ஏற்கனவே பதிவு செய்தோர் இருக்கும். ஏற்கனவே பதிவு செய்தோர் உள்ளே நுழைகன்னு வந்திருக்கும். புரிச்சா? இதில் உங்களோட பயனாளர் குறியீடு மற்றும் கடவுச்சொல் வந்து கொடுங்க. தெரியாதவங்க நீங்கள் உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டை வச்சு அதை வந்து எடுத்துக்கலாம். புரிஞ்சா? அதாவது வந்து இதில் வந்து அவங்க சொல்லுது, இப்போ திடீர்னு உங்களுக்கு அந்த பயனாளர் குறியீடு தெரியலையா, இல்லை கடவுச்சொல் மறந்துருச்சுன்னு சொன்னால் இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ ஏற்கனவே பதிவு செய்தோர் கொடுக்குறேன், கொடுத்தாச்சு. இப்போ என்னோட பயனாளர் குறியீடு மற்றும் கடவுச்சொல் கொடுக்குறேன். இப்போ நான் என்னோட பயனாளர் குறியீடு கொடுத்து சமர்ப்பிக்கன்னு கொடுக்குறேன். சமர்ப்பிக்கன்னு கொடுத்தா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். புரிஞ்சான்பா? இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து கொடுங்க. இதில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எழுதுற தேர்வோட இதில் ரெஜிஸ்டர் நம்பர் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேவா? இப்போ இதுலேருந்து உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரை நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நான் என்னோட ரெஜிஸ்டர் நம்பர் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இந்த மதிப்பெண் தரவரிசை நிலைன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன் வந்து போயிருங்க. இதை கொடுத்ததுக்கு அப்புறம் இது கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் வந்து கேட்கும். உங்கள் register number first date of birth, இன்னொன்று கேப்சா வந்து கொடுக்கணும். ஓகேவா? நம்ம ரெஜிஸ்டர் நம்பர் ஆல்ரெடி அதில் எடுத்துட்டோம். புரிச்சா? இப்போ நான் ரெஜிஸ்டர் நம்பர் கொடுக்குறேன், கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்குது. இப்போ அடுத்து வந்து கேப்சா வந்து கொடுக்கணும். இப்போ நான் கேப்சா கொடுத்த உடனே என்னுடைய மதிப்பெண் வந்து இங்கே வந்து ஷோ ஆகுது பார்த்தீங்களா. இப்போ நான் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்பத்தைந்து மதிப்பெண் வந்து பெற்றிருக்கேன். ஓகேவா? அதாவது வந்து நூற்றி ஐம்பது மதிப்பெண், அதாவது நூற்றி ஐந்து மதிப்பெண் மொத்தம் வந்து நூறு கேள்விக்கு I think நான் ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு கேள்வி வந்து சரியாக வந்து விடையளிச்சிருக்கேன். புரிஞ்சான்பா? அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொத்தம் ஓவரால் வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு கேள்விக்கு வந்து நான் வந்து சரியாக விடைன்னு சொல்லியிருக்கேன்ப்பா. புரிச்சா? நான் வந்து என்ன சொல்றது, பிசி, இன்னொன்று நான் ஒரு விஷுவல் இம்பேர்ட் பர்சன், அதனால வந்து எல்வின்னு வந்து வந்திருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து இருக்கு பார்த்தீங்களா? இதில் ஓவரால் ரேங்க் பார்த்தீங்கன்னா வந்து நாலு லட்சத்தி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. புரிச்சா? கம்யூனல் ரேங்க் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு. புரிச்சா? விஐயில் ஆயிரத்தி இருபத்தி ஏழு. இதுதான் வந்து கம்யூனல் ரேங்க். இதுதான் வந்து என்னோட ஓவரால் ரேங்க். இப்போ இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து இருக்கும். புரிச்சா? இப்போ சில பேர் டைப்பிஸ்ட் வந்து இருப்பீங்க, சில பேர் வந்து ஸ்டெனோ வந்து இருப்பீங்க, சில பேர் வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்போ உங்களுடைய ரேங்க் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன தெரிஞ்சு வச்சுக்கணும். புரிஞ்சா? ஃபஸ்ட்டு ரேங்கை நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் ரேங்கை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். புரிஞ்சா? ரேங்க் தெரிஞ்சு வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒர்க் கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்புகள் கிடையாது. புரிஞ்சா? நான் பெற்ற மதிப்பெண்ணுக்கு கண்டிப்பாக வந்து சொல்றது வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா வேகன்சி பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் தான் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. புரிஞ்சா? த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கனால, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவரால் பார்த்தீங்கன்னா அதாவது இரநூத்தி ஐம்பது மார்க்குக்கு மேலே எடுத்திருந்தா கண்டிப்பாக சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கான கவுன்சிலிங் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு வச்சு உண்டு. அதாவது வந்து இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது மதிப்பெண் பெற்றிருந்தால் கண்டிப்பாக உங்களை கவுன்சிலிங் கூப்பிட அதிகபட்சமான வாய்ப்புகள் உண்டு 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 என்பதை நான் நீங்கள் ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன் நண்பா. புரிஞ்சா? அதே மாதிரி அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. ஓகேவா? இது வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் பார்ப்பாங்க. அதாவது deemed not fit for valuation. புரிஞ்சா? இதற்கான காரணம் என்ன, இதை நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சா? நல்லா படிச்சிருப்பாங்க. புரிஞ்சா? நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து என்ன சொல்றது, ரீமார்க்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. புரிஞ்சா? சார் நான் வந்து இப்போ என்ன சார் ரிசல்ட் வந்து என்ன சார் ஆச்சுன்னு கேட்பீங்க. புரிஞ்சா? இதுக்கான காரணம் என்னன்னா, மெயின் மிஸ்டேக் என்னன்னா, நீங்கள் அந்த கேள்வித்தாள் வினா எண், புரிஞ்சா, கேள்வித்தாள் வினா எண் தவறாக கொடுத்திருந்தால் இந்த மாதிரி என்ன சொல் இந்த மாதிரி இந்த மாதிரி ரிசல்ட் வந்து வந்திருக்கும். புரிஞ்சா? ஒன்று ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஏன்னா வந்து புக்லெட் நம்பரை நீங்கள் தப்பாக கொடுத்தா அதிலே கொடுத்துருக்கான், அந்த வினாத்தாள் செல்லாதாக்கப்படும். அந்த ரீசனுக்காக ஃபர்ஸ்ட் இப்படி வரும். புரிஞ்சா? ரெண்டாவது விஷயம், நீங்கள் ப்ளூ, அதாவது பிளாக் தவிர ப்ளூ யூஸ் பண்ணால் அவங்களுக்கும் இந்த மாதிரி வரும். இது ரெண்டாவது விஷயம். புரிஞ்சா? மூணாவது விஷயம், ஷேடப்பு. ஷேடப் கரெக்டாக பண்ணியிருக்கணும். புரிஞ்சா? இப்போ ஒரு கம்ப்யூட்டர் தான் ஸ்கேன் பண்ண போகுது, இது வந்து ஹியூமன் பீங் கரெக்ஷன் பண்ண போகிறது கிடையாது. கம்ப்யூட்டரில் ஸ்கேன் பண்ண போகிறாங்க, அதில் ஃபுல்லாக வியூ ஆயிரும். புரிஞ்சா? அதை தான் உங்களுக்கான அந்த விடைகளாக எடுத்துக்கும். புரிஞ்சா? அப்போ நீங்கள் அந்த ஷேடப் பண்ணுறது தவறாக பண்ணியிருந்தால் அதுவும் வந்து வேல்யூவேஷனில் எடுத்துக்காது. புரிஞ்சா? அதே மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்ன சொல்றது, அந்த என்ன சொல்றது, சில நேரங்கள் என்ன சொல்றாங்க, அந்த கடைசி நேரத்தில் ரெண்டு கேள்வி மூணு கேள்வி ஒன்றா ஷேடப் பண்ணுறது, அதாவது வந்து பத்தாவது கேள்விக்கு வந்து ரெண்டு ஷேடப் பண்ணுறது, பன்னெண்டாவது கேள்விக்கு ரெண்டு ஷேடப் பண்ணுறது, அந்த மாதிரி ஷேடப் பண்ணாலும் உங்களது கேள்வி செல்லாத படப்படும், அதாவது உங்களோட விடைத்தாளும் செல்லாக்கப்படும். புரிஞ்சா? இது முதல் விஷயம். புரிஞ்சா? இன்னொரு சிலர் என்ன, தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் பண்ணாத காரணத்தால் அவங்களுக்கு செகண்ட் பேப்பர் கரெக்ஷனே போயிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து செகண்ட் பேப்பர் டேஷ்னு போட்டிருப்பாங்க. புரிஞ்சா? இந்த மாதிரியும் ஒரு சிலருக்கு வந்து வந்திருக்கு. இது வந்து நிறையா பேத்துக்கு இன்றைக்கி வந்து திரும்பி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. புரிஞ்சா? அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த கேள்வித்தாள் தான் முக்கியமான காரணம். புரிஞ்சா? விடைத்தாளை ஒன்று நீங்கள் நான் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய எக்ஸாம்ஸ் நான் சொல்கிறது அது ஒன்று தான். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் டைம் வரக்கூடிய அந்த கேள்வித்தாள்களை கரெக்டாக வந்து ஷேடப் பண்ணுங்க.
புரிஞ்சா? விடைத்தாளை வந்து கரெக்டாக ஷேடப் பண்ணுங்கள். Plus black ball point pen use பண்ணுங்கள். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா புக்லெட் நம்பரை கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும். புரிஞ்சா? இதான் வரக்கூடிய தேர்வு தயவுசெய்து பண்ணாதீங்க. இது வந்து யாருன்னா நம்ம எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் நல்லா படிக்கிறவங்க, புரிஞ்சா? நல்லா டெஸ்ட்டில் வந்து நல்லா அட்டன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக கிளியர் பண்ணவன் நம்பிக்கை வச்சவங்க. இந்த டைம் அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. நிச்சயம் அவங்க ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்காங்க. இது நான் இன்னும் நிறைய பேத்துக்கு சொல்லணும்னு நினச்சி அந்த வீடியோ கொடுத்தேன். கண்டிப்பாக நிச்சயமாக இது வந்து என்ன சொல்லுவோம், நான் அஞ்சு நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். அடுத்த டைம் பண்ணும்போது இந்த தவறு நடக்காமல் இருக்கணும். அது ஒன்று தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.